இன்னைக்கு ஒரு குட்டி விலாகு. காலையிலே கிளம்பியாச்சு. எங்கள் பையன் கையுமா கிளம்பிட்டேன்னு பார்க்குறல, டிரைவிங் ஸ்கூல் தான் போகிறேன். License எடுக்கிறதுக்கு இல்லை, License renewal பண்ணுறதுக்கு. நம்ம கத்தார் வந்து 10 வருஷமாக 6 மாதமாக ஆயிடுச்சு. ரெண்டாவது டைமாக நம்ம License renewal பண்ண போகிறோம். ஆன்லைன்லேயே ரினியூவல் பண்ணலாம், ஆனால் ஐ டெஸ்ட் மஸ்ட்டுன்னு வந்துருச்சு ரெண்டாவது டைம் பண்ணுறங்கிறதுனால. அதனால தான் டிரைவிங் ஸ்கூல் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கத்தாரில் அங்கங்கே இந்த மாதிரி சேரிட்டி பாக்ஸ் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணாத பழைய துணிங்க, டாய்ஸ் எல்லாம் கொண்டு வந்து போட்டாக்கா ஏழை எளிய மக்களுக்கு அவங்களே பக்காவாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி கொண்டு போய் போட்டுருவாங்க. நம்மள்ட்டையும் கொஞ்சம் யூஸ் பண்ணாத ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு, அதையும் போட்டுட்டு டிரைவிங் ஸ்கூல் விட்டாச்சு வண்டியை. ஐ டெஸ்ட் வேறு எடுக்கணுமா? ஃபோனை பார்த்து பார்த்து கண்ணு மூலியெல்லாம் கலங்கி போய் கிடக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. அப்படியே வந்தாச்சு. உள்ளே போயிட்டு பார்ப்போம். என்ட்ரன்ஸ்லேயே ஆடி கார்லாம் இருக்குது. இந்த டிரைவிங் ஸ்கூலில் சேர்ந்தா கூப்பன்லாம் எழுதி போட்டாக்கா அந்த மாதிரி ப்ரைஸ் எல்லாம் கிடைக்கும். உள்ளே போயிட்டு ரிசப்ஷனில் போய் பணத்தை கட்டிட்டு, கத்தாரில் யாரும் புதுசாக License எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படியே வீடியோ போஸ்ட் பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. லைட் வெஹிக்கிளுக்கு எவ்வளவு, ஹெவி வெஹிக்கிளுக்கு எவ்வளோங்கிறதெல்லாம். லக்ஸரி காரில் கூட நம்ம License எடுக்கலாம் டிரைவிங் கற்றுக்கிட்டு. இந்த பக்கம் பாருங்கள், ரோல்ஸ் ராய்ஸ் ஆடியெல்லாம் இருக்குது. ஜாயின் பண்ணி கூப்பன் எழுதி குலுக்கி போட்டாக்கா கார்லாம் ப்ரைஸ் விழுவும். 10 வருஷத்தில் நான் ஒரு 10,000 கூப்பன் குலுக்கி போட்டிருப்பேன். குலுக்கையிலே குப்புற போய் விழுந்துருது, நமக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. ஐ டெஸ்ட் எடுத்துகிட்டு லைசன்ஸை ரினியூவல் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.